புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பிசகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கம் என்பது வெறுமன மதத்தினுடைய சடங்கு சம்பிரதாயம் என்பது மட்டுமல்ல, மனிதனுக்கு தேவையான அனைத்து நற்காரியங்களையும் நல் ஒழுக்கங்களையும், அதே போன்று எதை போதிக்கின்றதோ, இஸ்லாம் எதை முன்வைக்கின்றதோ அது அறிவுபூர்வமானதாகவும் எல்லோரினாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவும் அது இருக்கின்றது என்பதை யாரினாலும் மறுக்க முடியாத உண்மை. எனவே இஸ்லாத்தில் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், நடைமுறைகளாக இருக்கட்டும், அத்தனையும் மனிதனால் உருவாக்கப்பட்டதல்ல, இறைவனால், இறை தூதரால் உருவாக்கப்பட்டு செயல்முறை கொண்டு வரப்பட்ட ஒரு நடைமுறை விஷயங்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாத்தினுடைய அடையாளங்கள் உலக சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியான விஷயங்களை முன்வைக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம், பார்க்கலாம். உலக ரீதியாக, மதங்கள் ரீதியாக கொண்டாட்டங்கள் என்று எடுத்து பார்க்கின்ற பொழுது பலவிதமான கொண்டாட்டங்கள் ஒவ்வொரு சமூகத்தாரிடத்திலே ஒவ்வொரு விதமான கொண்டாட்டங்கள் அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அதிலே இஸ்லாமிய கொண்டாட்டங்கள் மட்டும் தனித்து நிற்கின்றது. இஸ்லாமிய கொண்டாட்டத்தில் யாருக்கும் எந்த விதமான பாதிப்போ, எந்த விதமான அனாச்சாரமோ, எந்த விதமான பாவமான காரியங்களோ, முகம் சுளிக்க துர்காரியங்களோ, எந்த விதமான ஹராமான காரியங்கள் நடைபெறாமல் முழுக்க முழுக்க ஒரு சமூகத்தை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய தினமாக கொண்டாட்டங்கள், இஸ்லாமிய கொண்டாட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அது ஈதுல் அல்ஹாவாக இருக்கட்டும், ஈதுல் ஃபித்ராக இருக்கட்டும். ஈதுல் ஃபித்ர் என்று வருகின்ற பொழுது ஈகை திருநாள் நாம் பசித்திருந்து நோன்பிருந்து அந்த பசியை உணர்ந்து ஏழைகளும் அவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்து எல்லாம் இப்படிதான் சிரமப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி நீயும் அந்த மகிழ்ச்சியில் ஏழைகளோடு சேர்ந்து அந்த மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும் என்பது அன்றைய ஈகை திருநாள் என்பது மகிழ்ச்சியை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. ஈதுல் அல்ஹா என்ற அந்த திருநாள் தினத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இறைவனுக்காக வேண்டி இறை உத்தரவுப்படி பிராணிகளை அறுத்து பலியிட்டு அதை தானும் புசித்து அடுத்தவர்களுக்கும் புசிக்க கொடுத்து அதை மகிழ்ச்சி அடைந்து பார்க்கின்றோம். ஏழைகளும் அதிலே மகிழ்ச்சி அடைகின்றார்கள், சிரிக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு திருநாள் என்று சொன்னால் அது இஸ்லாமிய கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய நாள். இதை தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கொண்டாட்டத்தையும் அவர்கள் ஊக்குவித்ததில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். வந்ததற்கு பின்னால் ஒரு நாள் முஸ்லிம்கள் எல்லாம் புத்தாடைகள் எல்லாம் அணிந்து கொண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், ஹாதானி யௌமா, இன்றைய நாள் என்ன நாள் என்பதாக கேட்கின்றார்கள். உடனே அந்த முஸ்லிம்கள் எல்லாம் சொன்னார்கள், மதீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் சொன்னார்கள், இன்றைய தினம் எங்களுடைய கொண்டாட்டங்களுடைய நாள். நாங்கள் கொண்டாட்டங்களை ஒவ்வொரு வருடமும் இதை கொண்டாடி கொண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். அதை கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்தில் நமக்கு அல்லாஹ் இரண்டு கொண்டாட்டங்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஒன்று யௌமு ஈதுல் அல்ஹா, யௌமு ஈதுல் ஃபித்ர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரண்டு மட்டும்தான் நாம் கொண்டாடுவோம், வேறு எந்த தினங்களும் கொண்டாடுவதற்கு இடமில்லை. இஸ்லாம் அனுமதி கொடுக்கவில்லை.
இந்த இரண்டு மட்டும் இஸ்லாத்தினுடைய கொண்டாட்டங்களுடைய அனுமதி பெற்றன. ஆனால் இன்றைய கலாச்சார சீரழிவு பல இடங்களிலே அவரவர்களுடைய மதங்களை பின்பற்றி கொண்டாட்டங்களை நடத்துகின்ற பொழுது
அதிலேயும் கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் இது போன்ற நிறைய பேர்கள் மாற்றார்கள் அவர்களுடைய பண்டிகைகளை கொண்டாடுகின்ற பொழுது இஸ்லாமியர்களும் அவர்களோடு சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கவலையான ஒரு துக்கமான ஒரு விஷயங்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க. அந்த கொண்டாட்டங்களை நாம் எல்லாம் ஒரு கண்ணோட்டங்களை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நியூ இயர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொண்டாட்டம் டிசம்பர் முடிகின்ற பொழுது, 31 முடிகின்ற பொழுது, அன்றைய இரவு நன்னேரம் 12 மணிக்கு கொண்டாட்டங்களிலே ஈடுபடுகின்றார்கள். அடுத்தவர்களுக்கு தொந்தரவு தரும் வகையிலே ரோடோரங்களிலே கூச்சல் இட்டுக் கொண்டும், ரோடோரங்களிலே தன்னுடைய இருசக்கர வாகனங்களிலும் வேகமாக
வேகமாகவும் அவர்கள் சென்று கொண்டு அடுத்தவர்களை துன்புறுத்தி நாங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம் என்பதாக குடித்துக் கொண்ட அந்த பாட்டிலை தூக்கி வீசி அடுத்தவர்களை சிரமப்படுத்தக்கூடிய அந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் அவர்களுடைய கொண்டாட்டங்கள். இது அறிவுபூர்வமான கொண்டாட்டம் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் யார் அவர்களுடைய கொண்டாட்டங்களை கொண்டாடி செல்லட்டும், இஸ்லாமியர்கள் அதிலே பங்கேற்பது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. முஸ்லிம் சகோதரர்கள் எத்தனை பேர் பல ஊர்களில் இருந்து பல மாநிலங்களிலிருந்து புதுச்சேரிக்கு படையெடுத்து வருகின்றார்கள். இங்கே கொண்டாட்டங்களை நாம் கொண்டாடி விட்டு செல்லலாம் என்பதால் எத்தனை பேர்கள் அதிலே உயிர் பலியை அவர்கள் உயிரை கொடுத்திருக்கின்றார்கள். எதற்கு நாம் உயிரை கொடுக்க வேண்டும், யாருக்காக வேண்டி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு எதை எதற்காக வேண்டி நம்முடைய உயிர்களை துச்சமாக மதித்து எங்கெங்கே நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கொண்டாட்டத்திற்காக வேண்டி பல உயிர்களை இழந்து போகின்றோம். பல ஊர்களில் நடந்த ஒரு நிகழ்வுகள் தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய, தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய இஸ்லாமிய சகோதரை சார்ந்தவர்கள் எல்லாம் அன்றைய நாளில் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்து விடுகின்றார்கள். கடைசியில் என்ன நடக்கின்றது? இரவு முழுவதும் அவர்கள் விழித்துக் கொண்டு ஆடல் பாடல் எல்லாம் முடித்துவிட்டு கடைசியிலே செல்கின்ற பொழுது வாகனங்களிலே தடுமாறி கீழே விழுகின்றார்கள், இறந்து போகிறார்கள்.
இது நிதர்சனமான நடந்த பல நிகழ்வுகள் உண்டு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி உயிரை கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பதற்காக வேண்டி உயிரை கொடுத்தார்கள். இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு உயிரை கொடுத்தார்கள். இன்னைக்கு சமூகம் எதை எதற்கு உயிரை அவர்கள் மாய்த்துக் கொள்கின்றார்கள். ஒரு தலைவனுக்காக வேண்டி, ஒரு சினிமாவில் வரக்கூடிய ஒரு தலைவனுக்காக வேண்டி உயிரை கொடுக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு காரியங்களை எல்லாம் அரங்கேறி கொண்டிருக்கிற உலக அரங்கிலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனையோ முஸ்லிம் பெண்கள், புர்கா அணிந்த பெண்கள்,
எனக்கு கணவனை விட முதன்மையானவர் அவர்தான், அவருக்காக என் உயிரை கொடுப்பேன்.
எப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு விஷயம். எங்கே ஈமான் எங்கே போனது? அந்த பெண்களுடைய உள்ளத்தில் ஈமான் எங்கே போனது? காரணம் என்ன?
இனி சமூகத்திலே நாம் இது மாதிரியான அடுத்தவர்களை கொண்டாட்டங்கள் எல்லாம் நாம் அதற்கு ஊக்குவிக்கின்ற பொழுது, அவர்கள் செய்கின்ற இதற்கெல்லாம் நாம் வழி கொடுக்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏன் அனுமதி கொடுக்க வேண்டும் அங்கே செல்வது?
அந்த கொண்டாட்டங்களை உருவாக்கி கொடுப்பதற்கு ஏன் அதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும்?
அதில் முதல் காரணம் என்ன தெரியுமா? நாமளே அதை உருவாக்கி கொடுக்கின்றோம். ஹாப்பி நியூ இயர் என்பது இரண்டாவதாக இருந்தாலும் முதல் விஷயம் ஹாப்பி பர்த்டே என்பதை நாமளே கொண்டாடுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த கொண்டாட்டங்களை ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்களுடைய உள்ளத்திலே காலங்கள் போக போக எதையெல்லாம் கொண்டாட வேண்டும். எனவே உலகத்தில் எதையெல்லாம் அவர்கள் பார்க்கின்றார்களோ, அடுத்தவர்களுடைய கொண்டாட்ட தினங்களை பார்க்கின்றார்களோ, அதையெல்லாம் நம்முடைய கலாச்சாரமாக அவர்கள் ஆக்கி கொள்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை விட்டு அவர்கள் வெளியேறுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்தாருக்கு ஒப்பாகின்றார்களோ, அவர்களை யார் அவர்களை பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் துஆ கேட்கின்றோம் அல்லவா, யா அல்லாஹ் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை தருவாயாக, அதிலே சேர்த்து வைப்பாயாக. எப்படிப்பட்ட நேரான பாதை? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். யா அல்லாஹ் யாரின் மீதெல்லாம் நீ நிஅமத் செய்தாய், அருள் புரிந்தாய், அவர்களுடைய பாதை. கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், யாரின் மீது நீ கோபம் கொண்டாய் அவர்களுடைய பாதை அல்ல, யூதர்களுடைய பாதையும் அல்ல, வலல்லாலி வழிகெட்டு போன கிறிஸ்தவர்களுடைய பாதையும் அல்ல என்று நாம் கேட்டுவிட்டு அவர்களுடைய வழியிலே நாம் செல்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த வழி வேண்டாம் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த வழியிலே நாம் செல்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான விஷயம் என்பதை அன்பிற்குரிய பெருமக்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு கூட்டத்தாரை பின்பற்றினால் அவர்கள் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய விஷயங்களில் பல இடங்களிலே மாறு செய்யுங்கள் என்பதைத்தான் சொன்னார். எந்த இடத்திலே அவர்களுக்கு கூட்டாக இருப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொழுதும் அனுமதிக்கவே இல்லை. ஒரு நோன்புடைய விஷயத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு இபாதத்து வணக்க வழிபாடில் கூட அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். யூதர்கள் ஒரு நாளை கொண்டாடுகின்றார்கள். அந்த நாள் யௌமுல் ஆஷுரா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி ஏற்பட்ட நாள், அதனால் நாங்கள் கொண்டாடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாங்கள் அஹக்கு மூசாவை பின்பற்ற நாங்கள் தகுதியானவர்கள் என்று சொல்லி அன்றைய நாளை மட்டும் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டாம், முந்தைய நாளை சேர்த்து வையுங்கள், பிந்தைய நாளை சேர்த்து வையுங்கள். அது சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாலிஃபுல் யஹூத், யூதர்களுக்கு மாறு செய்வதற்காக வேண்டி இதை செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்படி மாறு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களுடைய விஷயங்களில் நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், அந்த நஸ்ரானிகளை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நாம் எவ்வளவு வழிகேட்டில் இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனுடைய வாடை கூட இந்த சமூகத்திற்கு வரக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு சஹாபி வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு இடத்திலே நேர்ச்சி செய்வேன், நான் ஒரு இடத்திலே அறுத்து பலியிட வேண்டும் என்று நான் நேர்ச்சை செய்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அந்த இடத்துலதான் நீங்கள் அறுத்து பலியிட வேண்டும் என்று நேர்ச்சி செய்தீர்களே, அந்த இடம் இதற்கு முன்பாக ஏதாவது வேறு மதத்தை சார்ந்தவர்களுடைய ஏதாவது சடங்கு சம்பிரதாயங்கள் அந்த இடத்தில் நடந்திருக்கின்றதா? அங்கே ஏதாவது சர்ச்சு கோயில் போன்ற ஏதாவது சமுதாயம் நடந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக அது இருந்திருக்கிறதா என்று கேட்டார். இல்லை யார் ரசூலல்லாஹ். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார், கேட்டார்கள், அந்த இடத்துல மாற்று மதத்தை சார்ந்தவங்க யாராவது அங்க போய் கொண்டாடி இருக்கிறாங்களா, அறுத்து பலியிட்டு இருக்கிறாங்களா? இல்லை யார் ரசூலல்லாஹ்.
இரண்டும் இல்லை என்று சொன்னதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் அந்த இடத்துல
அறுத்து பலியிடுங்கள் என்பதாக.
அப்ப எந்த விதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களுடைய சமூகத்தாரோடு சேர்ந்திருப்பதற்கு அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு ஒரு பொழுதும்
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தரவில்லை என்று சொன்னார். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த விஷயத்தில் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள், ஆண்கள் அந்த புத்தாண்டு தினம் அன்று இரவு நேரங்களிலே அந்த கடற்கரைக்கு சென்று எத்தனை எத்தனை பேர்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அங்கே லானத்து இறங்கக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய கோப பார்வை இறங்கக்கூடிய இடம், அனைத்து அனாச்சாரங்களும் நடைபெறக்கூடிய அந்த இடத்திலே ஒரு பொழுதும் நாம் சென்றுவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய கோபத்திற்குண்டானவர்களாக நாளைக்கு ஆகிவிடக் கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நம்முடைய கொண்டாட்டங்களை நாம் இஸ்லாம் நமக்கு எதை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றதோ, வழிமுறையை ஏற்படுத்திக் கொடுக்கிறது, அதையோடு நாம் நம்முடைய கொண்டாட்டங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இந்த நாட்களை நாம் கொண்டாடுவது ஒரு முட்டாள்தனமானது. காரணம் என்ன சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடங்கள் கழிகின்றது. ஒவ்வொரு வருடங்கள் கழிகின்ற பொழுது நாம் அதற்காக கை சேதப்பட வேண்டும். அடுத்த வருடங்களை நாம் எப்படியெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று திட்டமிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் இபாதத்துகளை எப்படி அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைகின்ற பொழுது ஆதமுடைய மக்களை பார்த்து சொல்லுமா, ஆதமுடைய மகனே, நான் இன்று மறைந்து விடுகின்றேன். இன்று நான் சென்று விட்டால்
மீண்டும் இன்றைய நாளாக நான் திரும்ப ஒரு பொழுது உன்னிடத்தில் வர மாட்டேன்.
உன்னை விட்டு ஒரு நாள் நான் கழித்து போகிவிட்டேன் என்பதால் சூரியன் சொல்கிறது. அடுத்த நாள் வருகின்ற பொழுது நாம் எதிர்பார்த்துக் கொண்டு, யா அல்லாஹ், நேற்றைய நாளில் நான் செய்ததை விட யா அல்லாஹ் ரப்பே, இன்றைய நாளில் என்னுடைய பாவமான காரியங்களை நீங்கி நற்காரியங்கள் இந்த நாட்களிலிருந்து செய்ய வேண்டும் என்ற உறுதியை நாம் எடுக்க வேண்டும் அல்லவா? அது போன்றுதான் ஒரு வருடங்கள் நம்மளை கடந்து செல்கின்ற பொழுது என்னுடைய வாழ்நாளில் ஒரு வருடங்கள் கழித்துக் கொண்டு இருக்கிறது, யா அல்லாஹ், இந்த வரக்கூடிய வருடங்களிலிருந்து என்னுடைய அமல்களை நான் சரி செய்து கொள்வேன் என்று அந்த எண்ணத்தை, உறுதியை நாம் எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செயல்பாடுகளை சீராக்கி அவனுக்கு பொருத்தமானவர்களாக அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.